அரசியல் கட்சியில யாரை நம்பணும்னா எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தம் இல்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று நான் கணித்து சொல்லுகிறேன். நாளை நான் உயிரோடு இருப்பனோ செத்து போவனோ என்னை எவனாவது அடிச்சு தள்ளுறானோ அதை பற்றி கவலை இல்லை. நான் பேசிய கேசட்டுக்கள், உனக்காக நான் விட்டு செல்கின்ற பாதைகள், உனக்காக நான் பட்ட பாடுகள், சுமந்த சிலுவைகள், அடைந்த சிறைகள், எத்தனையோ அர்ப்பணங்கள், சமர்ப்பணங்கள். 30 ஆண்டு சாதாரண சகோதரன். என்னை போல் இன்னொருவனை நீ சந்திக்கவே முடியாத உன் வாழ்க்கையின் எந்த யுகத்தில் 24 மணி நேரமும் இந்த சமுதாய பணிக்காக என்னை அர்ப்பணித்து செய்கின்ற என்னை போல் இன்னொருவனை உன்னால் சத்தியமாக.
வந்த பின்பு ஓடும் அந்த கூட்டமே.